இந்த ஏழு கோயில மகா சிவராத்திரிக்கு வந்த விஷயத்த கைலாச்சி வந்து பல உண்டு திருமண திருத்தலம் யாருக்குனா திருமணம் நடக்கலாம் நம்ம தலத்துல இருந்து நாற்பத்தி எட்டு நாள் நெய்தி போட்டு வழிபட்டா திருமணி பெறும் புத்திரபாக்கு இல்லாதவங்க திங்கக்கிழமை சுவாமிக்கு தேரபேஷம் பண்ணா புத்திரபாய் கிடைக்கும் யாரு யாருக்கெல்லாம் கடன் தொழில் இருக்குது அவெல்லாம் வந்து வழிபடுப்பா கடன் தொழில் நிவர்த்தியம் நிம்பபுரம் நிம்பம் என்றால் வேம்பு புரம் என்றால் ஊன் வேம்பூர் இது காலப்போக்கில் வேப்பூர் ஆயிடுச்சு விசார எட்டிக்காடு வேப்பூர் வேப்பங்காடு புதுப்பாடி மாவரக்காடு காரை காரைக்காடு விடுமலர் உடுமல்லிக்காடு வன்னிவேடு வன்னிக்காடு பக்கத்துல சீரனத்தை சொல்லிக்கிற பாலாறு வெள்ளை நிறைமொழி ஆறு சொல்றாங்க ஆற்காடு பேர் வந்தது ஆயிரத்தி நூத்தி ஆறாம் ஆண்டு குளோத்தங்க வீர அம்சர் என்ற பற்றம் பெற்று இந்த திருக்கோயிலாக பங்குனி ஊர்த்த சேர்ந்துக்கா மாணி குடுத்திருக்காங்க வசிஷ்ட முனிவர் ராமருக்கு குரு சிவாய நமக காஞ்சி மாநகருக்கு சுவாணியை திருக்கல்யாணம் தரிசனம் பண்ற வந்திருக்காங்க ஏழு முனிதர்கள் வந்தாங்க அந்த மூணு முனிதர்கள் வடகரை தென்கரையில் அமர்ந்து அந்த சதா சிவனை பூஜை பண்ணாங்க அந்த அர்த்தம் வடகரையில எல்லாம் பார்த்தீங்கன்னா அமரோட கோலதேவமம் ஆகிட்டு இருப்பாங்க தென்கரையில நின்ற கோலதோவம் இதெல்லாம் அவனுக்கு தெரியாது இல்லையா அதுக்கான லாங் ஓடின் காமையார் காமுன்னு இதெல்லாம் லாங் ஓடின் லாங் ஓடின திங்கக்கிழமை திங்கக்கிழமை மாப்புடி மாப்புடி தான் என்ன மாப்புடி தான் பச்சரிசி மாப்புடி மாப்புடி பால் வில்வ அர்ச்சனை வில்வ மாலை அதுக்கப்புறம் அபிஷேகம் வந்து இரண்டு நெய் போட்டு விசேஷ்வராய நரகாரண தாரனாய கண்ணம்பராய சசிசேகர தாரனாய கற்பூர காதி தவலாய் ஜலாதராய தாரித்த துர்க்க தகனாய நம சிவாய அப்படின்னா இந்த வசிஷ்டர் ஸ்லோகம் இந்த சுலோகத்தை சொல்லி வழிபாடு பண்ணாம் நீதியான கடல் இருக்கு அவங்களாம் நிவர்த்தி ஆகும் இது திங்கட்கிழமை திங்க ரொம்ப விசேஷமா சிவாய் நமக இது சிறிது நேரத்தில் இந்த பாத யாத்திரை ஆரம்பித்து உண்டான அடியார் பெருமக்கள் சேர்ந்து பாண்டியன் சுவாமிகள் என்று அவர் மூலிமா ஆரம்பிச்சு இப்ப இருபத்தஞ்சாம் ஆண்டு கால் நூற்றாண்டு ஆகிறது எல்லாரும் ஒரு நிமிஷம் அமைதி காத்து மௌனம் இருந்து அவரை பிரார்த்தனை பண்ணி அதுக்கப்புறம் நடந்தே செல்றோம் நடந்து சொல்றேன் பொறுமையா பைபாஸ் போறோம் பொறுமையா போனோம் ஊர் உள்ள போறோம் பொறுமையா போனோம் பேசாதீங்க பேசிட்டே இருந்தார் நரீமர் சொல்லியிருந்தேன் பேசிட்டே இருந்தார் பாவடா ஆயுள் காலம் கம்மி அதான் ரீசன் பேசாம வந்து ஆயுள் காலம் கம்மி அதனால யாரும் பேசாதீங்க சிவாயிட மக சிவாயின் மகர் சிவாயுன மக சிவாயின் மக நமசுவாய நமச்சுவை நமச்சேயே இதெல்லாம் சொல்லிக்கிட்டே வரணும் அவர் அப்படி இருக்கார் இவர் இப்டி இருக்கார் அவர் அப்படி போனாரு அப்படி அதான் அந்த டாபிக்கு வரக்கூடாது ஒல்லியும் சிவாயுன

சிவாயமாக யாருக்கு ஒரே விஷயம் தண்ணி வயல இன்று கும்பாபிஷேகம் நடைபெறும்